ஆமாம், திமுகவுடன் தான் கூட்டணி, பிரேமலதா நேரடி பதில், அதிர்ந்த நிருபர்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஐந்து விளக்கு பகுதியில் மக்களை தேடி மக்கள் தலைவர் நிகழ்ச்சியில் பிரச்சாரம் மேற்கொண்ட தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பெரியார் சிலை பகுதியில் இருந்து ரோட் ஷோவாக அழைத்து வரப்பட்டார். அப்போது பிரச்சாரத்தில் பேசிய பிரேமலதா விஜயகாந்த், காரைக்குடி பகுதி விருந்தோம்பலில் சிறந்தவர்கள். படப்பிடிப்பு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளுக்கு தலைவர் விஜயகாந்துடன் பல முறை வந்துள்ளேன். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு வலுவான கூட்டணி அமைப்போம். தேமுதிக இடம்பெறும் கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்கும் என்று உறுதி கூறுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இதுவரை இல்லாத வகையில் கூட்டணி ஆட்சியாக கூட்டணியில் பங்கு பெறும் அனைவரும் ஆட்சியில் பங்கு கொள்ளும் வகையில் இருக்கும். எஸ் ஐ ஆர் திருத்தத்தில் உள்ள வாக்குகளை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு திருட்டுகளைப் போல வாக்குகளை திருட வருகிறார்கள். உங்கள் வாக்குகளை மட்டுமல்லாமல் உங்கள் குடும்பத்தினரின் வாக்குகளையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஜனவரி ஒன்பதில் கடலூரில் தேமுதிக மாநாடு நடைபெற உள்ளது என்றார். மேலும் சட்டசபை தேர்தலில் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளிடமும் தங்களின் டிமாண்ட் என்ன என்பதை தேமுதிக கூறியிருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. எந்த கட்சியுடன் கூட்டணி என்பதை ஜனவரியில் நடக்கும் தேமுதிக மாநாட்டில் கூறியுள்ள பிரேமலதா விஜயகாந்த், இம்முறை கூடுதல் தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்பதில் தீவிரமாக இருப்பதாக தெரிகிறது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டனர். அதேபோல் சிறிய கட்சிகளை தங்களின் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதில் இரு பெரிய கட்சிகளும் தீவிரமாக இருக்கின்றனர். அந்த வகையில் தேமுதிக எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் என்பதை எதிர்பார்ப்பாக உள்ளது. இரண்டு மாதங்களுக்கு முன்பாக திமுக கூட்டணியில் பிரேமலதா விஜயகாந்த் பக்கம் செல்வார் என்று கூறப்பட்ட போது திடீரென அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளான கே சி வீரமணி சந்தித்தார். அதன்பின் தேமுதிகவின் மூன்றாம் கட்ட சுற்றுப்பயணம் மதுரையில் தொடங்கிய போது அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளில் ஒருவரான ஆர் பி உதயகுமார் பிரேமலதாவை நேரில் சென்று சந்தித்து விட்டு வந்தார். தேமுதிகவை பொறுத்தவரை வாக்கு சதவிகிதம் குறைவு என்றாலும் அந்த கட்சி போட்டியிடும் தொகுதிகளில் பூத் கமிட்டியை சரியாக செய்து முடிக்கும் அனுபவம் இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலின் போது விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்ட விஜய் பிரபாகரனுக்கு கட்டமைப்பு ரீதியாக சிறப்பாக பணிகளை செய்து முடித்திருந்தது தேமுதிக.
இதன் காரணமாக கடைசி வரை விஜய் பிரபாகரன் போட்டி கொடுத்திருந்தார். தற்போது விஜய் களத்திற்கு வந்திருப்பதால் ஒவ்வொரு தொகுதியிலும் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி தோல்வி முடிவாகும் என்று கருதப்படுகிறது. இதனால் எந்த சிறிய கட்சியின் ஆதரவையும் திமுக மற்றும் அதிமுக இழக்க தயாராக இல்லை. அதிமுக தரப்பில் முன்னாள் அமைச்சர்கள் நேரில் செல்கிறார்கள் என்றால் மறுபக்கம் கே என் நேரு தன்னுடைய ரூட்டில் பேசி வருவதாக கூறப்படுகிறது. இதனிடையே அதிமுகவிடம் பிரேமலதா விஜயகாந்த் தனது டிமாண்டை கூறியிருக்கிறார். அதன்படி இருபது தொகுதிகள் மற்றும் இரண்டு ராஜ்யசபா சீட்டு கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். இதனால் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் ஆடி போயிருக்கிறார். ஏனென்றால் பாஜக மற்றும் பாமக ஆகிய இரு கட்சிகளுக்கு அதிக தொகுதிகள் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். தற்போது தேமுதிகவுக்கு அதிக தொகுதிகள் கொடுத்தால் சரியாக இருக்காது என்று எடப்பாடி பழனிசாமி கருதி இருக்கிறார். மறுபக்கம் திமுக தரப்பில் எட்டு அல்லது ஒன்பது தொகுதிகள் வரை ஒதுக்கலாம் என்று ஒரு ராஜ்யசபா சீட்டு உறுதியாக கொடுக்கலாம் என்றும் பதில் அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் பிரேமலதா விஜயகாந்த் என்ன முடிவு செய்ய போகிறார் என்பது ஜனவரியில்தான் தெரிய வரும். இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான கவுண்ட் டவுன் தொடங்கிவிட்டது. தமிழகத்தில் திமுக ஆட்சிதான் அமையும் என்ற நிலைப்பாடோடு முதல்வர் ஸ்டாலின் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். மறுபக்கம் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள அதிமுகவை தமிழகத்தில் நிலைநாட்ட வேண்டும் என்ற இ பி எஸ் அதற்கான வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார். இந்த தேர்தலில் திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, நாம் தமிழர், தவெக என நான்கு முனை போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் நெருங்கும் இந்த சூழலில் இன்னும் ஒரு சில கட்சிகள் கூட்டணி குறித்து எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடாமல் உள்ள நிலையில் முக்கிய கட்சிகளை தங்கள் வசம் இழுக்க திமுக அதிமுக திட்டம் தீட்டி வருகிறது. தேமுதிகவை பொறுத்தவரை இதுவரையில் எந்த கட்சியுடனும் நாங்கள் கூட்டணியில் இல்லை என்று தேர்தல் நெருங்கும் நேரத்தில்தான் நாங்கள் யாருடன் கூட்டணியில் இணைவோம் என்ற அறிவிப்பை வெளியிடுவோம் என்றும் அறிவித்தார். இதற்கிடையே ராஜ்யசபா சீட் விவகாரத்தில் இ பி எஸ் மீது அதிருப்தியில் இருந்த பிரேமலதா திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் வெளியானது. மறுபுறம் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு மீண்டும் அதிமுக கூட்டணியில் இணைவாரா என்ற யூகத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமாருடன் கூட்டணி குறித்து எதுவும் பேசவில்லை என்று பிரேமலதா விளக்கம் அளித்துள்ளார். இது நட்பு ரீதியான சந்திப்பு மட்டுமே என்றும் அவருடைய தாயார் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்ததாகவும் பிரேமலதா கூறியுள்ளார். இந்த நிலையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தமிழகத்தில் நிலவும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பெண்கள் பாதுகாப்பின்மை, போதைப் பொருள் பரவல் உள்ளிட்ட பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி திமுக அரசு கேள்விக்குறியான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது என்று கடுமையாக விமர்சித்தார். ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் நடைபெற உள்ள மக்கள் உரிமை மீட்பு மாநாடு இரண்டு புள்ளி ஜீரோ நன்றியை மறந்தவர்களுக்கும் துரோகம் செய்தவர்களுக்கும் மக்கள் நலனை புறக்கணித்தவர்களுக்கும் பாடம் புகட்டும் மாநாடாக அமையும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். இது திமுக ஆட்சியை நேரடியாக இலக்கு வைத்து பேசியதாக அரசியல் வட்டாரத்தில் பார்க்கப்படுகிறது. மேலும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு சேலத்தில் டிசம்பர் நான்காம் தேதி பிரச்சார அனுமதி மறுக்கப்பட்டது குறித்தும் பிரேமலதா கருத்து தெரிவித்தார். டிசம்பர் ஆறு பாபர் மசூதி இடிப்பு தினம் என்பதால் வேறு தேதி குறிப்பிடுமாறு காவல்துறை வலியுறுத்தியுள்ளது. மாற்று தேதி கொடுத்தால் விஜயின் பிரச்சாரத்திற்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்று அவர் தெளிவுபடுத்தினார். இது தவெகவுக்கு ஆதரவான நிலைப்பாடாகும். திமுக அரசின் அனுமதி மறுப்பு அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்ற மறைமுக குற்றச்சாட்டாகவும் அமைந்துள்ளது. மேலும் இதற்கு முன்னதாக காரைக்குடியில் பிரேமலதா பேசியபோது நேற்று முளைத்த காளான் எடுபடாது என்ற கருத்தை விஜயை நேரடியாக விமர்சிப்பதாக சமூக வலைத்தளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது. இதற்கு அவர் விளக்கமளித்துள்ளார். நான் விஜயை நேற்று முளைத்த காளான் என்று சொல்லவில்லை. விஜயகாந்தும் விஜயும் பதினேழு படங்களில் இணைந்து நடித்தவர்கள். விஜய் எங்கள் வீட்டு பிள்ளைதான். சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வருபவர்களை நாங்கள் ஒருபோதும் கூத்தாடி என்று தாக்கி பேசியதில்லை. விஜய்க்கு தேமுதிக எப்போதும் எதிர்ப்பு தெரிவித்ததில்லை. சினிமாவைப் போல அரசியலிலும் அவர் சாதிக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் என்று தெளிவுபடுத்தினார். இந்த விளக்கம் தேமுதிக தவெக இடையே மறைமுக கூட்டணி வாய்ப்புகளை மீண்டும் எழுப்பியுள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது திமுகவிடம் மறைமுக பேச்சுவார்த்தை தொடங்கிவிட்டதாகவும் விரைவில் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பிரேமலதா விஜயகாந்த் அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவலானது அதிமுக தலைமையான எடப்பாடியையும் மோடியையும் கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.